Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.4ல ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். 14 சென்டிமீட்டர் விட்டமுள்ள குழாயிலிருந்து 15 கிலோமீட்டர் பெர் மணி என்ற வேகத்தில் 50 மீட்டர் நீளம் மற்றும் 44 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு செவ்வக வடிவ தொட்டியினுள் தண்ணீர் பாய்கிறது. எவ்வளவு நேரத்தில் தண்ணீரின் மட்டம் 21 சென்டிமீட்டருக்கு உயரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு குழாய் வந்து இருக்கு நமக்கு. இந்த குழாய் வந்து நமக்கு எப்போதுமே உருளை வடிவில் இருக்கும். இந்த குழாயிலிருந்து நமக்கு தண்ணீர் வருது. இந்த தண்ணீரானது எங்கு போய் விழுது அப்படின்னா ஒரு செவ்வக வடிவ தொட்டி. செவ்வக வடிவ தொட்டின்னு சொல்லும்போது அது நமக்கு கன செவ்வக வடிவ தொட்டியாக இருக்கும். ஸோ இந்த தொட்டிக்குள்ள தண்ணீர் வந்து விழுது. தண்ணி விழும்போது இந்த செவ்வக வடிவ தொட்டிக்கு வந்து நமக்கு நீளம் கொடுத்துட்டாங்க, 50 மீட்டர் நீளம் கொண்ட தொட்டி. இதனுடைய அகலமும் கொடுத்துட்டாங்க 44 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழாயானது நமக்கு உருளை வடிவில் இருக்கு. இந்த குழாய்க்கு விட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ விட்டத்திலிருந்து நம்ம ஆரம் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஆரம் R equal to விட்டம் பை 2. ஸோ 14 பை 2 அப்படின்னு சொல்லும்போது ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர்னு இருக்குது. ஸோ நமக்கு இந்த ஆரமானது 7 சென்டிமீட்டர். இங்கே வந்து நமக்கு இந்த செவ்வக வடிவ தொட்டிக்கு அனைத்து மதிப்புகளும் மீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால இந்த சென்டிமீட்டரை நம்ம மீட்டருக்கு மாற்றுறோம். மீட்டருக்கு மாற்றும் போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா 100ஆல் வகுப்போம். ஸோ ஆரமானது உருளை வடிவ இந்த குழாய்க்கு ஆரமானது 7/100 மீட்டர். ஸோ இப்போ நம்ம இதை மீட்டருக்கு மாற்றி வச்சுட்டோம். இந்த தொட்டிக்கு வந்து உயரம் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 21 சென்டிமீட்டருக்கு இந்த தண்ணி எவ்வளவு நேரத்தில் உயரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய உயரமாக நம்ம எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா 21 சென்டிமீட்டரை எடுத்துக்கிறோம். இதுவும் வந்து நமக்கு மீட்டருக்கு மாற்றணும். ஸோ மீட்டரை சென்டிமீட்டருக்கு மாற்றும் போது உயரமானது 21/100 மீட்டர் அப்படின்னு சொல்லி மாறிடும். ஸோ நம்ம இதனுடைய ஆரம் இங்கே உயரம் அனைத்தையுமே மீட்டருக்கு மாற்றிட்டோம். நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த உருளை வடிவ குழாயில் தண்ணீர் வந்து தான் இந்த தொட்டிக்குள்ளே நிரம்புது. ஸோ இந்த குழாயின் கன அளவும் இந்த தொட்டியின் கன அளவும் சமமாக இருக்கும். உருளை வடிவ குழாய்க்கு நமக்கு ஆரம் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. உயரம், அதாவது இந்த குழாயின் இப்படி நிறுத்தி வச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு உயரமாக இருக்கும். உயரம் அதாவது தண்ணீர் கடந்து வரும் தொலைவு, நீளம், இது எல்லாமே நமக்கு சமம். ஸோ நமக்கு இந்த நீளத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா 15 கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில் தண்ணீர் வருதுன்னு சொல்லிட்டாங்க. 15 கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 15 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் தண்ணீர் வந்து வருதுன்னு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த குழாயின் உயரமும் இந்த குழாயினுடைய நீளம் எல்லாமே நமக்கு சமமாக இருக்கும். எதுக்கு அப்படின்னா தொலைவு, அந்த தண்ணீர் கடந்து வரும் தொலைவு, நீளம், உயரம் இது எல்லாமே சமம். ஸோ நமக்கு கிலோமீட்டர் வேகத்தில் தண்ணீர் வருதுன்னு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. வேகம் மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, 15 கிலோமீட்டர் பை மணி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வேகத்தை பயன்படுத்தி இந்த உயரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும், இந்த குழாயின் உயரத்தை கண்டுபிடிக்கணும். நமக்கு வேகம்க்கு ஃபார்முலா தெரியும். வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலம். ஸோ நமக்கு தேவையானது இந்த தொலைவு தான். ஸோ தொலைவு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? வேகம் பெருக்கல் காலம். ஸோ தொலைவு ஈக்குவல் டு வேகம் பெருக்கல் காலம். வேகம் கொடுத்துட்டாங்க, காலம் கொடுக்கல. ஸோ இந்த காலத்தை தான் வந்து நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. எவ்வளவு மணி நேரம் இந்த குழாயில தண்ணீர் வந்தா இந்த தொட்டியானது இவ்வளவு உயரத்திற்கு உயரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த காலத்தை தான் கேட்குறாங்க. ஸோ தொலைவு ஈக்குவல் டு வேகம் என்ன கொடுத்துருந்தாங்க? 15 கிலோமீட்டர் பை மணின்னு கொடுத்துருந்தாங்க. காலம் நமக்கு கொடுக்கல, அதை டி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு அனைத்து அலகுகளும் மீட்டர்ல இருக்கிறதுனால இந்த கிலோமீட்டரையும் நம்ம மீட்டருக்கு மாத்துறோம். ஸோ நம்ம 15 பெருக்கல் இந்த கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா 1000த்தால் பெருக்கணும். ஸோ 1000 பெருக்கல் டி. ஸோ நமக்கான தொலைவு என்ன அப்படின்னா தொலைவு, அதாவது அந்த உருளை வடிவ குழாயின் நீளம் உயரம் எல்லாமே நமக்கு சமம். இது வந்து 15,000 பெருக்கல் டி மீட்டர். ஏன்னா நம்ம கிலோமீட்டரை மீட்டருக்கு மாற்றிட்டோம். ஸோ இந்த தொலைவு தான் நமக்கு எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா உயரத்துக்கு சமமாக இருக்கும். ஸோ நமக்கு உருளை வடிவ குழாயின் கன அளவும் செவ்வக வடிவ தொட்டியின் கன அளவும் சமம் அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி இப்போ நம்ம இந்த டீயின் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். உருளை வடிவ குழாயின் கன அளவு, உருளைக்கு வந்து கன அளவுக்கான formula pi r square h equal to கன செவ்வகத்துக்கு கன அளவு வந்து நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இதில் உயரம்ங்கிறது ரெண்டுலேயுமே இருக்குது. இது ரெண்டும் வேற வேற மதிப்புங்கிறதுனால இங்கே 1 இங்கே 2ன்னு கொடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். பைக்கு மதிப்பு 22/7. உருளை வடிவ குழாய்க்கு ஆரம் வந்து நமக்கு 7/100 அப்படின்னு சொல்லி மீட்டருக்கு மாற்றி வச்சுருந்தோம். ஆர் ஸ்கொயருங்கிறதுனால இங்கே ஸ்கொயர் போட்டுக்கிறோம். ஹெச் வந்து நமக்கு கொடுக்கல, அதற்கு பதிலாக தான் நம்ம தொலைவிலிருந்து கண்டுபிடிச்சோம். 15,000 பெருக்கல் டி ஈக்குவல் டு நீளம் நமக்கு 50 மீட்டர்னு கொடுத்துருந்தாங்க, அகலம் 44 மீட்டர், உயரம் வந்து நமக்கு 21 சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. அதை மீட்டராக மாற்றி இந்த மாதிரி வச்சிருக்கிறோம். இப்போ நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு இந்த டி தான். ஸோ டீயை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மற்ற அனைத்து மதிப்புகளையும் வலது பக்கம் எடுத்துட்டு போகிறோம். ஸோ 50 பெருக்கல் 44 பெருக்கல் 21 தொகுதியில் இருக்கும், பகுதியில் இந்த 100 இருக்கும். பெருக்கல் இங்கே தொகுதியில் இருக்கிற அனைத்து மதிப்புகளும் இங்கே பகுதிக்கு வரும். இந்த 22 இங்கே வரும். இங்கே 7 ஸ்கொயர். ஸோ 2 தடவை 7 எழுதிக்கிறோம். அடுத்து இந்த 15,000.
இங்கே பகுதியில் இருந்த அனைத்து மதிப்புகளும் இங்கே தொகுதிக்கு வரும். ஸோ இந்த 7, இந்த 100 ஸ்கொயர். ஸோ 2 தடவை 100 எழுதிக்கிறோம். இப்போ நம்ம சுருக்க போகிறோம். இந்த 100ம் இந்த 100ம் கேன்சல் ஆகிடும். ஒரு 22 22, 2 22 44, ஒரு 7 7, ஒரு 7 7. அடுத்து ஓர் 7 7, 3 7 21. இந்த மூன்றால் இங்கே வகுக்கிறோம். 5 3 15, 0 0 0ன்னு வரும். இங்கே இருக்கிற 100ல் இருக்கிற 2 ஜீரோவையும் இங்கே இருக்கிற 2 ஜீரோவையும் கேன்சல் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த 50ம் இந்த 50ம் கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கு மீதி இருக்கிறது இந்த 2 மட்டும்தான். ஸோ டி ஈக்குவல் டு 2 மணி. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். நமக்கு கணக்கில் ஒரு உருளை வடிவ குழாயில் தண்ணீர் வந்து இந்த கனசெவ்வக வடிவ தொட்டியில் நிரம்புது. ஸோ உருளை வடிவ குழாயின் கன அளவும் இந்த கனசெவ்வக வடிவ தொட்டியின் கன அளவும் நமக்கு சமம். கனசெவ்வக வடிவ தொட்டிக்கு நீளம், அகலம் மற்றும் உயரம் அனைத்துமே கொடுத்திருந்தாங்க. இந்த உருளை வடிவ குழாய்க்கு ஆரம் கொடுத்திருந்தாங்க, உயரம் கொடுக்கல. உயரத்துக்கு பதிலாக நமக்கு என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா 15 கிலோமீட்டர் பை மணி வேகத்துல நீர் வந்து பாயுதுன்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. உருளை வடிவ குழாயின் உயரம் கொடுக்கறதுக்கு பதிலாக நீரின் வேகம் மட்டும் கொடுத்திருந்தாங்க. நமக்கு இந்த குழாயின் உயரம், நீளம் அல்லது தொலைவு அனைத்துமே சமம். ஸோ நமக்கு வேகம் மட்டும் கொடுத்திருக்கிறதுனால வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலம் அப்படிங்கிற சமன்பாட்டை பயன்படுத்தி தொலைவை கண்டுபிடிக்கிறோம். காலம் நமக்கு தெரியாது, ஸோ அதை டீன்னு வச்சுக்கிறோம். ஸோ இதுதான் இந்த கணக்கில் முக்கியமான இது. தொலைவு ஈக்குவல் டு 15,000 பெருக்கல் டீன்னு சொல்லி மாற்றிக்கிறோம். அனைத்து மதிப்புகளையும் மீட்டருக்கு மாற்றி உருளை வடிவ குழாயின் கன அளவு ஈக்குவல் டு கனசெவ்வகத்தின் கன அளவு அப்படின்னு எழுதி ஃபார்முலாவை பிரதியிட்டு அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது டீயின் மதிப்பானது 2 மணி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிருக்குது.